என்னென்ன பாடங்களை கற்றுக்கீங்க? ஏழாம் ஆண்டுல அடி எடுத்து வைக்கிறீங்க.
நிறைய பாடங்கள், எது செய்யக்கூடாது என்பதையெல்லாம் கற்றுக்கொண்டோம். எது செய்ய வேண்டிய அவசியம், எதை யாரும் செய்யாமல் மறந்து விட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம். எது எதெல்லாம் நியாயமில்லாத விஷயங்கள் தொடர்ந்து எழுபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கற்றுக்கொண்டோம். நைன்டி தௌசண்ட் பீப்புள் ஓட்டே போடல, அதுதான் ஜனநாயகத்தின் தோல்வி. கமல்ஹாசன் தோல்வியை விடுங்க. முழு நேர அரசியல்வாதி என்பவர் யார்? முழு நேர அப்பனும் கிடையாது, முழு நேர கணவனும் கிடையாது, முழு நேர பிள்ளையும் கிடையாது.
கோவத்துல அரசியலுக்கு வரல, ஒரு வேகத்துல அரசியலுக்கு வந்துட்டேன், தெரியாம இவனுக்கிட்டலாம் வந்து மாட்டிக்கிட்டேன். சினிமால இருந்து அரசியலுக்கு வந்தவ வந்தவங்களை தான் பார்த்துருப்பீங்க. கமலஹாசன் தான் அரசியலிருந்து சினிமாவுக்கு வந்தவர். கமல் சார், நீங்க வந்து நீங்க பேசுறதெல்லாம் பெரிய தத்துவம் அப்படின்னும், நீங்க பெரிய தமிழறிஞர் அப்படின்னும், அடட கமல் மாதிரி புத்திசாலித்தனமா பேச முடியும்னு நினைச்சதெல்லாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி சார். அவரு முழு நேர அரசியல்வாதியா இல்லாததுக்கும் மக்கள் தான் காரணம். அவர் கோவையில தெரு கோவை தெற்குல தோத்து போனதுக்கும் மக்கள் தான் காரணம். இதுதான் இந்த தோல்ல அண்ணா கயிறு போட்டவங்களுக்கே உரித்தான ஒரு புத்தி. கமலஹாசனை எல்லாம் உலக நாயகன், நடிப்பில் அசுரன், நடிப்பு அப்படி நடிப்பார் இப்படி நடிப்பாருன்னு சொல்றாங்க. ஆனா பல காலமா பல வருஷமா கமலஹாசன் முயன்று முயன்று அவரால் சிறப்பா நடிப்பை வெளி வெளிப்படுத்த முடியாத ஒரு கேரக்டர் இருக்கு. இதே தேசியம் தமிழ்நாடு அதுக்கடுத்து மொழின்னு பேசுற இந்த கமலஹாசன் தான் ஒரு படம் ஓட விடாம ஆனதுக்கு நான் நாட்டை விட்டே வேற நாட்டுக்கு போயிடுவேன்னு சொன்ன யோக்கியன் இந்த கமலஹாசன் தான். அவர் கடைசியா பேசின ரெண்டு பாயிண்ட்டுக்காக நம்ம இங்க உட்காந்துட்டு கமலஹாசன் ஆ சூப்பர் தலைவா பேசிட்ட தலைவான்னு கை தட்டிக்கிட்டு இருக்க முடியாது. உன்னோட கொள்கை, உன்னோட அடிப்படை யாருக்கு எதிராக இருக்குங்கிறதா எங்களுக்கு தேவை. இருக்கின்ற மேடையிலேயே இருக்கின்ற கட்சியிலிருந்து வேறொரு கட்சிக்கு தாவக்கூடிய தைரியம் இந்த வண்டு முருகனுக்கு தான் இருக்குன்னு சொல்ற மாதிரி கமல் அப்படியான ஒரு நபர் தான். மக்கள் நீதி மையத்தோட தொடங்கி ஆறு ஆண்டு முடிஞ்சு ஏழாவது ஆண்டுல அடியெடுத்து வைக்குது. அதுக்கான கொண்டாட்டங்கள்ல மக்கள் நீதி மைய கட்சியை சேர்ந்தவங்க கமலஹாசன் உட்பட எல்லாரும் ஈடுபட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க கட்சி அலுவலகத்துல இந்த கொண்டாட்டங்கள்ல இருக்கும்போது அவங்க கட்சி தொண்டர்கள் கிட்ட மக்கள் நீதி மைய தலைவர் கமலஹாசனை வந்து பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, நான் இங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு கோவத்துல அரசியலுக்கு வரல, ஒரு வேகத்துல அரசியலுக்கு வந்துட்டேன், தெரியாம இவனுக்கிட்டலாம் வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் மைண்ட் வாய்ஸ் இருந்திருக்கும் போல. ஆனா அவர் என்ன சொன்னார்னா, நான் அரசியலுக்கு கோவத்துல வரல, கோவப்பட்டு வரல, சோகத்துல வந்தேன் அப்படிங்கிறாரு. அது என்னமோ உண்மையாதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் அரசியலுக்கு வர்ற அந்த அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி காலகட்டத்தில் அவர் படங்கள்லாம் ஒண்ணுமே இல்லை, எல்லா படங்களும் தோல்வி, அவர் மார்க்கெட்டே சுத்தமா போயிடுச்சுங்கிற நிலைமையில அவர் சோகத்துல தான் இருந்தார். அப்போ சரி, நம்மளை மீடியாக்கள் கண்டுக்க மாட்டேங்குது, நம்மளை யாரும் எதுவும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற சோகத்துல இருந்து சரி அரசியலுக்கு போனா கொஞ்சம் பரபரப்பா எல்லாம் மைக்கை நம்ம கிட்ட கொண்டு வந்து நீட்டுவாங்க, நம்மளை பத்தி பேசுவாங்க, அப்படிங்கிற சோகத்திலேயே அரசியலுக்கு வந்தவர் தான் கமல்ஹாசன். அதுக்கப்புறம் என்னாச்சு, அவர் அரசியலுக்கு வந்த டைம்னு பார்த்துட்டு அவர் படம் ஒன்று ரெண்டு ஹிட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உடனே என்ன பண்ணிட்டாரு, படம் ஹிட் ஆகலன்னு தான் சோகத்துல இருந்தேன், படம் ஹிட் ஆயிடுச்சு, எனக்கு வாய்ப்புகள்லாம் நிறைய வருது, நிறைய பேர் என்னை வச்சு தயாரிக்க முன் வராங்க, டிவி ஷோஸ் எல்லாம் நிறைய வருது அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதை கொஞ்சம் பாஸ்ல போடு, இதை கொஞ்சம் நிப்பாட்டு அரசியலை, அப்படி பாஸ் பட்டன் அழுத்திட்டு கொஞ்சம் நான் நடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நடிப்புக்கு போயிட்டார். ஏன்னா அங்க நடிப்பு வாய்ப்பு இல்லாத வரைக்கும், படம் வெற்றி ஆகாத வரைக்கும் தான் சோகத்துல இருந்து அரசியலுக்கு வந்தார். அது நடந்த உடனே மறுபடியும் அரசியல்ல இருந்து சினிமாவுக்கு வந்துட்டார். நீங்க எல்லாரும் சினிமால இருந்து அரசியலுக்கு வந்தவ வந்தவங்களை தான் பார்த்துருப்பீங்க. கமலஹாசன் தான் அரசியலிருந்து சினிமாவுக்கு வந்தவர். சினிமாவுக்கு வந்து நான் தன்னோட ரெண்டாவது அத்தியாயத்தை ஆரம்பிச்சு வெற்றி படங்களை கொடுத்தவர். எல்லாரும் கேட்குறாங்க, என்ன ஏன் முழு நேர அரசியல் அரசியல்வாதியா இல்லை, கட்சிக்காரங்களே கூட இந்த மாதிரி விமர்சனம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க யாருமே முழு நேர அரசியல்வாதி இல்லை, யாருமே முழு நேர அரசியல்வாதி இல்லை, எல்லாரும் பார்ட் டைம் அரசியல்வாதி தான். இங்க யாரு ஏன் அரசியல்வாதி மட்டும் இல்லை, யாரும் முழு நேர அப்பா கிடையாது, யாரும் முழு நேர அம்மா கிடையாது, முழு நேர கணவன் கிடையாது, முழு நேர பிள்ளை கிடையாது. எல்லாரும் பார்ட் டைம்ல தான் அந்த ஜாபை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கு எட்டு மணி நேரம் வேலை பார்க்க வேண்டியிருக்கு, எட்டு மணி நேரம் தூங்க வேண்டியிருக்கு, எட்டு மணி நேரம் நாலு மணி நேரம் குடும்பத்தோட செலவு பண்ண வேண்டியிருக்கு. இப்படின்னு யாருமே முழு நேரமா எந்த வேலையும் செய்யறது இல்லைங்க, எல்லாம் பார்ட் டைம் தான் செய்யறாங்க. அப்புறம் எப்படி என்ன மட்டும் நீங்க பார்ட் டைம் அரசியல்வாதின்னு சொல்ல முடியும்? அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, அதெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது. அப்படின்னு தான் சினிமால அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டும் சினிமால இருக்கோம் அப்படிங்கிறத எப்படி வேணா எந்த விஷயத்த வேணா நியாயப்படுத்தி பேசலாம், தன்னால பேச முடியும் அப்படிங்கிறதுனால அதை அதுக்கு பல பக்கம் கணக்குல பேசுறாரு. அதை அந்த நியாயப்படுத்தி இது அப்படி இல்லை, அது இப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமான கமல் பாணியிலேயே பேசுறாரு. கமல் சார், நீங்க வந்து நீங்க பேசுறதெல்லாம் பெரிய தத்துவம் அப்படின்னும், நீங்க பெரிய தமிழறிஞர் அப்படின்னும், அடட கமல் மாதிரி புத்திசாலித்தனமா பேச முடியும்னு நினைச்சதெல்லாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி சார். உங்களை ஒரு பெரிய தமிழறிஞரா நினைச்ச கூட்டம்லாம் அப்ப இருந்துச்சு. இப்போ உங்களை காமெடி பண்ணிட்டு போயிடுவாங்க, ஐயோ புரியற மாதிரி பேசி தொலையா அப்படின்ட்டு போயிடுவாங்க பசங்க எல்லாம். அது மட்டும் இல்லாம நீங்க கோவை தெற்குல தோத்துட்டீங்க, இப்ப கூட்டணி விவகாரம் அப்படின்லாம் சொல்லும் போது கோவை தெற்குல தோத்ததுக்கான காரணம் நான் இல்லைங்க, நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அதை நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முழு நேர அரசியல்வாதியா இல்லைன்னு சொல்லி கேக்குறீங்க. முதல்ல நீங்க எல்லாரும் முழு நேர குடிமகனா இருக்கிறீங்களான்னு கே கேட்டு சொல்லுங்க. எல்லாரும் தொண்ணூறாயிரம் பேர் ஓட்டு போடுறதுக்கு வரல, ஓட்டு போடாதவங்க தான் குற்றவாளிங்க, அதனால அது தோல்வி என்னோட தோல்வி கிடையாது இப்படின்னு பக்கம் கணக்குல முழு நீளமா பேசிக்கிட்டு இருக்காரு கமலஹாசன் அவர்கள். அதாவது அவரு முழு நேர அரசியல்வாதியா இல்லாததுக்கும் மக்கள் தான் காரணம், அவர் கோவையில தெரு கோவை தெற்குல தோத்து போனதுக்கும் மக்கள் தான் காரணம், எல்லாத்துக்கும் மக்கள் தான் காரணம், இவர் எதுக்குமே காரணம் கிடையாது. இதுதான் இந்த தோல்ல அண்ணா கயிறு போட்டவங்களுக்கே உரித்தான ஒரு புத்தி. ஏன்னா அவங்க எப்பவுமே தங்களை உயர்ந்தவர்களாகவும் தாங்க நீதி அநீதி நியாயம் தர்மம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவங்களாகவும், அதாவது எந்த தவறும் தங்க கிட்ட இருக்காது, நாங்க நீதி வழங்குற இடத்துல மட்டும்தான் இருப்போம், நாங்க குறை சொல்ற இடத்துல மட்டும்தான் இருப்போம், நாங்க தீர்ப்பு கொடுக்குற இடத்துல மட்டும்தான் இருப்போம், அதனால எங்க பக்கம் தவறெல்லாம் கிடையாது, என்ன விஷயம் நடந்தாலும் அதுக்கு மக்கள் தான் காரணம், என்ன நடந்தாலும் நாங்க இப்படி கை நீட்டி மட்டும்தான் பழகிருக்கோம், நாங்க எதுக்குமே காரணம் இல்லை அப்படின்னு தோல்ல அண்ணா கயிறு போட்டதுக்கான அந்த புத்திய அவர் அடிக்கடி வெளிப்படுத்துறார். கமலஹாசனை எல்லாம் உலக நாயகன், நடிப்பு அசுரன், நடிப்பு அப்படி நடிப்பார் இப்படி நடிப்பாருன்னு சொல்றாங்க. ஆனா பல காலமா பல வருஷமா கமலஹாசன் முயன்று முயன்று அவரால் சிறப்பா நடிப்பை வெளி வெளிப்படுத்த முடியாத ஒரு கேரக்டர் இருக்கு. அதுதான் அந்த தோல்ல அண்ணா கயிறு போட்ட கேரக்டர். அந்த கேரக்டரை மறைச்சி தன்னை ஒரு முற்போக்குவாதியா, தன்னை ஜாதி அடையாளம் மற்றவனா காட்டிக்கணும்னு அவர் பல வருடங்களா காலங்காலமா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் எவ்வளோ சிறந்த நடிகனா இருந்தாலும் இந்த ஒரு முற்போக்குவாதி கேரக்டரை, அந்த தோல்ல அண்ணா கயிறு உள்ள கேரக்டரை மறந்து வேற கேரக்டரா மாற அவரால் முடியவே இல்லை. இத்தனை வருடங்கள் முயன்றும் அவரால் இது மட்டும் சாத்தியப்படவே இல்லை. அதனால அவரை நம்ம சிறந்த நடிகர்லாம் சொல்ல முடியாது. சிறந்த நடிகர் இதை இந்த கேரக்டரை தவிர்த்து அப்படின்னு வேணா சொல்லலாம். இவர் சொல்றாரு அந்த பேச்சு போக்குல அப்படியே, முதல்ல ஆர்டர் வைஸ் பார்க்கணும்னா முதல்ல தேசியமா, அதுக்கப்புறம் தமிழ்நாடாம், அதுக்கப்புறம் மொழியாம், இந்த ஆர்டர்ல தான் இவர் ஃபாலோ பண்ணுவாராம். இந்த இந்த தோல்ல அண்ணாகர் போடாத எந்த தமிழன்கிட்டையும் கேட்டு பாருங்க, ஜாம்பி கும்பலாவே இருந்தாலும் அவங்க கிட்ட கேட்டு பாருங்க, அவன் என்ன சொல்லுவான், முதல்ல தமிழ்நாடுன்னு சொல்லுவான். தமிழைத்தான் முதன்மைப்படுத்துவான், தமிழின் காரணமா தமிழ்நாடை முதன்மைப்படுத்துவான், எங்க மக்களோட எங்க மாநிலத்தோட உரிமை தான் முக்கியம்னு பேசுவான். ஆனா இந்த நூலிபான் கூட்டம் மட்டும்தான் தேசியம் தேசியம் தேசியம்னு இந்தியாவையும் இந்தியையும் தூக்கி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். இவங்க தாத்தன் பாரதி காலத்திலிருந்து ஆரம்பிச்சது தேசியத்தை ப பேசுறது, பரத கண்டன்றது, இந்திய உயர்வா பேசுறது, சமஸ்கிருதத்தை தேவபாஷன்னு தமிழை விட உயர்ந்தது சமஸ்கிருதம் பேசுறது அப்படின்னு. அதாவது யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் எங்கும் காணோம், ஆனாலும் சமஸ்கிருதத்துக்கு அடுத்துதான் அப்படின்னு பேசுற வகையாராதான் பாரதியார் வகையாரா அப்படிங்கிற வகையரா தான் தோல்ல அண்ணா கயிறு போட்ட இந்த க கமலஹாசன் வகையறாக்கள். இவங்கெல்லாம் இந்த மாதிரி தேசியத்தை முதன்மைப்படுத்தி தான் பேசுவாங்க. இவங்களுக்கு மொழி மூணாவது தானா. இவங்கள மாதிரி நம்ம மொழியை மூணாவதா பார்த்திருந்தா இந்நேரத்துக்கு இந்தி வந்து இங்க டங்கு டக்கான் டங்கு டக்கான்னு கமல் கூட வெஸ்டர்ன் கிளாசிக் டான்ஸே ஆடி இருக்கும். தமிழ்நாட்டை தவிர்த்து இது இங்க பக்கத்துல இருக்கிற கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மா கேரளா அப்படின்னு எல்லா மாநிலங்கள்லையும் அவங்க தாய்மொழியோட பிரிக்கவே முடியாத அளவுக்கு சமஸ்கிருதம் ஊடுருவி போயிருக்கு, ஆக்கிரமிச்சிருக்கு. அவங்க மொழி வளத்தையே அழிக்கிற அளவுக்கு அந்த ஆக்கிரமிப்பு போயிருக்கு. பல வட இந்திய மாநிலங்கள்ல அவங்க சொந்த தாய்மொழி அழி வேரோடு அழிக்கப்பட்டு இந்தி தான் அவங்க மொழின்னு அவங்களே நம்புற அளவுக்கு மாற்றப்பட்டிருக்காங்க.
அந்த நிலைமை தான் நாம மொழியை மூணாவது இடத்துல இந்த தோல்ல அண்ணா கயிறு போட்ட கமல் மாதிரி நாம யோசிச்சிருந்தோம்னா அதுதான் நம்ம தமிழ்நாட்டுக்கும் நடந்திருக்கும். தமிழர்கள் எப்போதும் மொழியை முதன்மைப்படுத்தி தான் பார்ப்பாங்க. ஏன்னா நீ எங்களை மொழியை முதன்மைப்படுத்தி தான் எங்களை நீ வேறுபாடு பார்க்குற, எங்களை ஒடுக்குற, எங்களை அடக்குற. தமிழ் மீனவன்றதுனால தான் அவன் எக்கேடு கெட்டு போனாலும், அவனை இலங்கை க அடிச்சு கொன்னாலும், கைது பண்ணாலும், அவன் போட்டை நாசம் பண்ணாலும் நீ கண்டுக்க மாட்டேங்கிற. காரணம் என்ன? இவன் தமிழன் அப்படிங்கிறதுனால. பாகிஸ்தான்காரனை காப்பாத்துற, தமிழனை காப்பாற்ற முடியல உன்னால அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? தமிழன். நீ எதை வச்சு என்ன ஒடுக்குறியோ அதை தான் நாங்க முதன்மைப்படுத்துவோமே தவிர, இங்கேயும் போயிட்டு நாங்க தேசியம் தேசியம்னு எவன் என் தலை மேல ஏறி உட்காந்துக்கிட்டு ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறானோ அவனையே தூக்கி வச்சு கொண்டாடணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையவே கிடையாது ஒருபோதும். இதே தேசியம் தமிழ்நாடு த அதுக்கடுத்து மொழின்னு பேசுற இந்த கமலஹாசன் தான் ஒரு படம் ஓட விடாம ஆனதுக்கு, அது அரசு நெருக்கடி கொடுத்ததுக்கு நான் நாட்டை விட்டே வேற நாட்டுக்கு போயிடுவேன்னு சொன்ன யோக்கியன் இந்த கமலஹாசன் தான். இவர் தான் நமக்கு வந்து எதை எந்த ஆர்டர்ல பார்க்கணும்னு நமக்கு டீச் பண்றாரு. கடைசியா இறுதியா ஏதோ பிஜேபி எடுத்து பேசிட்டாரு, ஆஹ் ஒன்றிய அரசை விட மாநில அரசு சிறப்பா விவசாயிகளை காக்குதுன்னு பேசிட்டாரு அப்படின்னு அவர் கடைசியா பேசின ரெண்டு பாயிண்ட்டுக்காக நம்ம இங்க உட்காந்துட்டு கமலஹாசன் ஆ சூப்பர் தலைவா பேசிட்ட தலைவான்னு கை தட்டிக்கிட்டு இருக்க முடியாது. உன்னோட கொள்கை, உன்னோட அடிப்படை யாருக்கு எதிராக இருக்குங்கிறது தான் எங்களுக்கு தேவை. கமலஹாசன் எல்லாம் நம்ம அவ்வளோ உறுதியான கொள்கையில் உறுதியான ஆளெல்லாம் நம்ம தூக்கி வச்சுட்டு செலிப்ரேட் பண்ண முடியாது. கமலஹாசன்லாம் இன்னைக்கு வடிவேல் காமெடியில வர மாதிரி இருக்கின்ற மேடையிலேயே இருக்கின்ற கட்சியிலிருந்து வேறொரு கட்சிக்கு தாவக்கூடிய தைரியம் இந்த வண்டு முருகனுக்கு தான் இருக்குன்னு சொல்ற மாதிரி கமல் அப்படியான ஒரு நபர் தான். எந்த சமயத்துல எந்த இடத்துக்கும் மாறக்கூடிய நபரு. ஏன் இப்படி மாறினீங்க, ஏன் இது இப்படி பண்ணீங்க, முன்னாடி இப்படி பேசியிருக்கீங்களேன்னு கேட்டா இப்ப நம்ம சொன்ன மாதிரி அது உங்கள் கையில் உள்ளது. நான் முன்னாடி உறுதியா இருந்தப்ப நீங்க என்ன அங்கீகரிக்கல, நீங்க என்ன அலக்கழிச்சிங்க, நீங்க என்ன ஆதரிச்சிருந்தீங்கன்னா நான் அங்கேயே இருந்திருப்பேன் அப்படின்னு பேச பேசக்கூடிய நபர் தான் கமலஹாசன். இந்த வகையில யோசிச்சாலும் கமல் மாதிரியான ஆட்கள் தமிழ் தமிழ்நாட்டு மக்களை வழிநடத்துறதுக்கான எந்த ஒரு சிறு தகுதியும் இல்லாத ஆட்கள் தான். அப்புறம் உங்க கட்சி ஆறு வருஷத்துல எப்படி வளர்ந்துருக்கீங்க, எந்த எந்த மாதிரியெல்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, என்னெல்லாம் கத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார் பாருங்க ஒரு பதிலு, அடடடடா. அந்த பதிலுக்கெல்லாம் நம்மால விளக்கம் கொடுக்க முடியாது. அதுக்கு ஒரு டிக்ஷனரியே எழுதணும். அந்த அவர் என்ன பதில் சொன்னாரு அப்படிங்கிறத நம்ம இன்ட்ரோலே போட்டிருக்கோம், நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.